இதோ பாருங்க, நம்ம ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்த சாப்பாடு ஒரு வடை ஒரு ரியாலு, இது வந்து நாலு ரியாலு, மொத்தம் டோட்டல் வந்து அஞ்சு ரியாலு. இந்த அஞ்சு ரியால் இந்தியா மதிப்பு பார்த்தீங்கன்னா,
இந்த டிசைன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு நிறையா ஏற்கனவே வந்திருப்பேன், உங்களுக்கு லைவ்ல காத்திருப்பேன். இந்த டிசைனு எப்படி இருக்கு பாருங்க.
தம் போட்டிருக்கோம். இந்த பாருங்க, லைட்டு தம் போட்டிருக்கோம். பார்ப்போம்.
பார்க்கவே இல்லை. நான் அப்படியே வரேன். இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இந்த என்னோட right side left side door இடிச்சிருப்பாரு. கரெக்டாக அந்த டோர் கிட்ட நல்லா இடிச்சிருப்பாருன்னு வச்சுங்களேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா நேராக காலை டிஃபன் முடிக்க போயிட்டுருக்கோம். பக்கத்தில் உள்ள welcome ஹோட்டலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இன்னைக்கு டே எப்படி போகுது என்னன்னு தெரியல. ஃபாலோ பண்ணிக்கோங்க என் சேனலை, லைக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் கொடுத்துக்கோங்க. என்ன டிஃபன்னு தெரியல, அங்கே போய் பார்த்தா தான் என்ன நமக்கு பிடிச்சிருக்கோ அதை டக்குன்னு அப்படியே வாங்கிட்டு வர வேண்டியதான். ஏன்னா சாப்பிட முடியாது, டைம் இல்லை, அதனால் அப்படியே வாங்கிட்டு வர வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ஓனர் இந்த டயத்துக்கு கரெக்டாக கிளம்புவார், இந்த டயத்துக்கு தான் கரெக்டாக கிளம்புவார். ஏழரை இல்லை ஏழரை மணி ஏழே முக்காலுக்கெல்லாம் கிளம்புவார். அதுக்குள்ளே நம்ம வந்து வந்துடணும். அப்படி ஃபோன் பண்ணி கேட்டால் கூட பக்கத்தில் ரொட்டி வாங்க போயிருக்கேன், தமிஷ் வாங்க போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி எதாச்சும் இது பண்ணிக்கலாம். சரி வாங்க போவோம். நம்ம அப்படியே ஒரு ஒரு செட்டு இட்லி, ஒரு செட்டு இட்லினா மூணு இட்லி ஒரு வடை, அஞ்சு ரியாலு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்க ரூம் போயிட்டு சாப்பிடுவோம். நீங்களும் வாங்க சாப்பிட. நம்ம வண்டி இங்கே தான் நிப்பாட்டி இருக்கோம். இப்போ வெயில் காலம்பரம் எப்படி இருக்கு பாருங்க. சரி வாங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டு உக்காந்து போவோம். அவ்வளோதான். வெயில் காலம்பர வெயில பளிச்சுன்னு அடிக்குது. வெயில் ஸ்டார்ட் ஆகிட்டு கிலோமீட்டர் வேறு எவ்வளோ ஓடி இருக்குன்னு தெரில. ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு வந்து ஆயில் மாற்றணும். எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு? ஏழை செட் பண்ணி வச்சுருந்தேன். மூவாயிரத்தி முந்நூற்றி ப முந்நூ மூவாயிரத்தி முப்பத்தோரு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சரிதா, ஏழை செட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, இன்னும் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் அதுக்கப்புறம் நம்ம ஆயில் மாற்றி ஆகணும் கன்ஃபார்ம். சரி வாங்க ரூம் போவோம்.
இதோ பாருங்க, நம்ம ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்த சாப்பாடு ஒரு வடை ஒரு ரியாலு, இது வந்து நாலு ரியாலு, மொத்தம் டோட்டல் வந்து அஞ்சு ரியாலு. இந்த அஞ்சு ரியால் இந்தியா மதிப்பு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நூற்றி முப்பது ரூபா சம்திங் வருது. நூற்றி முப்பது ரூபா, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது ரூபான்னு வச்சிங்களேன், இவ்வளோ வருது. இந்த மூணு இட்லி ஒரு வடை, இவ்வளோ தான். பாருங்கள், இதுதான் சவுதி அரேபியாவோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு காஸ்ட்டு. பார்த்துங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து எங்கே வந்திருக்கோம்னா கேரிஃபோரு. நம்ம பனிப்பண்ணு என்னமோ ஜாமான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அப்படியே நம்மளும் கிளம்பியாச்சு. கொஞ்ச நேரம் ஸ்லீப் பண்ணலான்னு பார்த்தேன், பட் ஆனால் டைமிங் கிடைக்கல. சரி வாங்க, நம்ம கேரிஃபோரில் ஏதாச்சும் செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் வந்திருக்கா அப்படின்னு உங்களுக்கு ரிவ்யூ எடுத்து போடலான்னு நினைக்கிறேன். உள்ளே போய் பார்ப்போம், செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் இருக்கா என்னன்ட்டு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஆஹா, இன்னும் வரலப்பா. செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் இன்னும் டிஸ்பிளேல வைக்கல. இது என்னது, ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ் மட்டும்தான் இருக்குது இப்போதைக்கு. ஆமாம், நாலாயிரத்தி எட்நூறுவா.
இரநூத்தம்பத்தாறு ஜிபி இது மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் இன்னும் வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். நான் நேரம் வச்சுருப்பாங்க, என்னன்னு தெரியல, ஏன் வைக்காமல் இருக்காங்க இன்னும் டவுட்டாக இருக்குது. வாங்க நமக்கு ஏதாச்சும் ஏதாச்சும் ட்ரெஸ்ஸஸ் வந்துருக்கான்னு பார்ப்போம். நம்ம நம்ம ரூமில் ஒய்ஃபை கம்மியாக வருதுன்னு பார்த்தேன். ஆனால் வந்து டிபி லிங்க் இருக்குது, பட் ஆனால் ரேட்டு கூட இருக்குது. எவ்வளோ ரேட்டுனா இதாக இருக்கும் நூற்றி எண்பத்தொம்போது ரியாலு. எழுபது ரியால் இருந்துச்சு ஒன்று, அதை காணோன்னா முடிஞ்சான்னு தெரியல. சின்ன சைஸில் ஒன்று இருந்துச்சு, அது காணோம். ஆனால் பெரிய சைஸில் தான் இருக்குது. இங்கே இருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் பட் ஆனால் இங்கே இல்லை, டிபி லிங்க் இல்லை, ஒய்ஃபை ரவுட்டர் அது இல்லை. இது என்னது headset, Bluetooth headset, sound bar எல்லாமே இருக்குது இங்கே. ஜேபிஎல்லோடது mini speaker, J B L mini speaker. இதெல்லாம் நூறு ரியாலில் நான் முன்னாடி வாங்கினேன் ஆஃபரில். இப்போ பாருங்கள் இரநூத்தி பத்தொம்போது ரியால். ரவுண்டில் வந்து நூறு, ஆ இல்லை இல்லை சாரி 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 ரவுண்டில் வந்து அறநூறுவா எழுநூறுவாயில் வாங்கினேன் நான். இதேமாரி தாம்மா, இதேமாரி அம்மி குழவி மாரி இருக்குது பாருங்க, தெரியுதா? இதே மாதிரி தான் சின்னது ரூமில் இருக்குது. இதே சேம் தான், ஆனால் இந்த புடி இருக்காது. அதுவே நம்ம ஊர் காசுக்கு பன்னெண்டாயிரம் ரூபா போல வருது இப்போதைக்கு, இப்போ உள்ள இதுக்கு. அம்மி குழவி தான். இந்த தபேலா மாரி இருக்குது, தொம் தொம்னு தட்டலாம் போல இருக்கு. இதை பாருங்க, இதோட ரேட் எவ்வளோ வருதுமா? ஐம்பதாயிரத்தி லட்ச ரூபா வருது. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும் இதெல்லாம். எப்பா வெயிட் எப்படி இருந்தாலும் ஒரு டென் கேஜி இருக்கும்பா, நல்லா வெயிட்டாக இருக்குது. இது ஒரு கம்பெனி. இது இதை பாருங்க, இது சின்னது எழுபத்தொம்போது ரியாலு. இது நல்லா தான் இருக்கும், சும்மா பாட்டு கேட்க யூஸ் ஆகும், அவ்வளோதான். நான் செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் உங்களுக்கு எடுத்து இது பண்ணலான்னு பார்த்தேன், பட் ஆனால் இல்லை. மைக்கு பார்த்தீங்களா, மைக்கு கனெக்ட் பண்ணுறது, கனெக்ட் பண்ணி நம்ம ஸ்பீக்கரில் டேரெக்டாக பாடுறது பேசுகிறது இதுமாரி இருக்கும். அது இருக்கும் மைக்கு, ஒயர்லெஸ் மைக்கு. சரி வாங்க போவோம். ப்ரொஜெக்டெல்லாம் இல்லைங்கன்னு நினைக்கிறேன். நேத்தி நம்ம பூனைக்கு ஓனர் வந்து தயிர் வைக்க சொன்னார், தயிர் வச்சேன், காணும், எஸ்கேப் ஆகிட்டு எங்கன்னே தெரியல. கொஞ்சம் தான் சாப்பிட்ருக்கு, பட் ஆனால் ஆளை காணும். இங்கே தான் இங்கே தான் படுத்திருக்கோம், இங்கே படுத்திருக்கோம், இல்லைன்னா இந்த பக்கம் எங்கேயாச்சும் அந்த நிழல்ல படுத்திருக்கோம். ஆனால் காணும். நேற்று அந்த இடத்துல சிக்கன் வச்சேன், அதோ இருக்கு பாருங்க, அந்த எங்கே இருக்கு, ஆ அதோ இருக்கு பாருங்க, அந்த இடத்துல சிக்கன் வச்சேன். என்னப்பா அது ஜூம் பண்ணால் தெரிய முடியுது. அந்த இடத்துல சிக்கன் வச்சேன், ஆனால் சிக்கன் சாப்பிட மாட்டேங்குது. எங்கன்னே தெரியல. ஒரு வேளை அங்கங்கே இருக்குமா இல்லை சவுத்து மேலே இருக்கான்னு தெரியல. ஓகே, கேரிஃபோர்லேருந்து வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். மத்தியானம் இனிமேட்டு கிளம்ப வேண்டியது ஸ்கூலுக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ரூமில் வெஜ் புலாவ் செய்ய போகிறோம். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, ரைஸும் ஊற வச்சாச்சு. வாங்க செஞ்சு சாப்பிட்லாம். நேற்று நம்ம ஓனர் வீட்டிலேருந்து கொடுத்த அந்த கிரேவியை, கிரேவி பொட்டேட்டோ எல்லாம் சேர்ந்த மாரி இருந்துச்சு, அது வச்சாச்சு. இப்போ தான் லைட்டாக தம் போட்டிருக்கோம்.
தம் போட்டிருக்கோம். இந்த பாருங்க, லைட்டு தம் போட்டிருக்கோம். பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்கூலுக்கு வந்தாச்சு. ஸ்கூலுக்கு வந்து அப்படியே பார்க்கிங் போட்டு அப்படியே உட்காந்துருக்கோம். சவுதியா இல்லை மிஸ்ரியா என்னன்னு தெரியல. ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு ஸ்ட்ரீட்லேருந்து அப்படியே நேராக லெஃப்ட் சைடு ஒண்டி பார்த்துட்டு வர்றாரு, ரைட் சைடு பார்க்கவே இல்லை. நான் அப்படியே வரேன், இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இந்த என்னோட right side left side door இடிச்சிருப்பாரு. கரெக்டாக அந்த டோர்கிட்ட நல்லா இடிச்சிருப்பாருன்னு வச்சுங்களேன். வந்து என்ன இப்படி வர அப்படின்னு இப்படி சொன்னேன். உடனே காரை வந்து பின்னாடியே விரட்டிட்டு வந்து, நீ தான் பார்க்கல, நீ வந்து ஸ்கூலு இருக்கிற ஸ்கூலு இருக்கிற இடத்துல நீ தான் ஃபாஸ்ட்டாக வராண்ட. ஏண்டா அதோ தான் என்னோட ஸ்கூல் இருக்கு, எங்கே அங்கேருந்து எப்படிடா நான் ஃபாஸ்ட்டாக வர முடியும் அப்படின்னு. உடனே வாயை மூடிட்டு, நீ தான் ஃபாஸ்ட்டாக வரல, நீ தான் ஃபாஸ்ட்டாக வரனா, நான் எப்படி ஃபாஸ்ட்டாக வர முடியும்? இதான் என்னோட வீடு, இங்கே தான் நான் வேலை செய்கிறேன், அங்கேருந்து எப்படி ஃபாஸ்ட்டாக வர முடியும்? ஃபாஸ்ட்டாக வரதுக்கு மினிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு மீட்டராச்சும் வேணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் தான் தாண்டி இருப்பேன். என்னோட சீட்டு ரெண்டாவது சீட்லேருந்து ஃபாஸ்ட்டாக அவரு அவரு வராரு, பார்த்துட்டு இப்படியே பார்த்துட்டு வர்றாரு, ரைட் சைடில் பார்க்கவே இல்லை. உடனே சொல்லிட்டு போனாரு. ஏன்னா ஒரு பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் வண்டியில் உட்காந்துருக்கு, அவருக்கு ஒரு இன்சல்ட்டிங்காக ஆகிட்டு போல, இப்படி செஞ்சுட்டேன் பார்த்து வர என்ன இப்படி செஞ்சுட்டேன். உடனே அவருக்கு இன்சல்ட்டிங் ஆகிட்டு அப்படியே காரை பின்னாடியே வந்து பேசிட்டு அப்புறம் அவரே போயிட்டாரு. தப்ப இது பண்ணிட்டு அவரே போயிட்டாரு. எப்படி வராங்க பாருங்க. நம்ம சொல்லல ஹார்ன் அடிக்கலாம் வச்சுக்கலாம், கண்டிப்பா அடிச்சிருப்பாங்க இங்க வந்து. ஓகே, நம்ம வந்து புலாவு செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வீட்டில் போயிட்டு காமிக்கிறேன். சரியா? ரூம்ல ரூம்ல போயிட்டு காமிக்கிறேன். எப்படி வந்திருக்கு என்னன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் வாட்டி புலாவ் செய்கிறேன், பாப்பா எப்படி வந்திருக்கு தெரியல, காமிக்கிறேன் உங்களுக்கு வீடியோவில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம ஸ்கூல்லேருந்து வந்தாச்சு. இன்றைக்கி என்ன நம்ம ரூமில் சாப்பாடுன்னு வாங்க காமிக்கிறேன். இன்றைக்கி சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களே பாருங்க.
சரிங்களா? வெஜ்ஜு புலாவு அண்டு நேற்று கொடுத்தாங்களா பிரிஞ்சால், அந்த சிக்கனு, அந்த டொமேட்டோலாம் போட்டது. இது முட்டை, முட்டை கொஞ்சம் லைட்டாக பிரிஞ்சு பிரிஞ்சு இதாகிடுச்சு, உடஞ்சிட்டு. அதனால் தோல் உரிக்கும் போது எல்லாம் கொஞ்சம் இதாகிட்டு. ஓகேவா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இதான் இன்னைக்கு மதியம் லஞ்சு. வாங்க
ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்ச உடனே நமக்கு கரெக்டாக வேலை வந்துட்டு ஃபைசலியா டவர், அதான் இங்கே வந்து ஊசி பில்டிங் சொல்லுவாங்க, அந்த பில்டிங்க்கு தான் போகிறோம். அந்த பில்டிங்கில் போய்ட்டு என்னமோ ட்ரெஸ் எடுத்து சொன்னாங்க மேடம், ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்ருக்காங்க. வாங்க போயிட்டு எடுப்போம். அதுக்கு முன்னாடி லைவ் போட்டுகிட்டே போகலான்ட்டு நினைக்கிறேன். வாங்க போவோம்.
மூணு மணிக்கு வண்டி எடுத்தது, மணி இப்போ நாலு. இங்கே பாருங்க, ஃபைசலியாக வந்து என்ன கடுப்பாகுதுங்க பாருங்க. எவ்வளோ டிராஃபிக் பார்த்தீங்களா? இதுலேருந்து இறங்கி வெளியில கூட போக முடியல. இப்படிலாம் இன்னும் என்ன வருது? இதுலேருந்து கிட்டத்தட்ட ஒன் ஹவராக இங்கே நிற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா உங்களுக்கு? கிட்டத்தட்ட ஒன் ஹவராக இந்த இடத்துல நிற்கிறேன். எவ்வளோ டிராஃபிக்கு பாருங்க. இதுலேருந்து மால், இது மால்லேருந்து வெளியில போய் நான் ரைட்டு கட் ஆகணும். அப்படியே இன்ச்சு பை இன்ச்சா அப்படியே மோ பொறுமையாக நான் வந்துட்டு இருக்கேன். என்ன இதே தெரில, ஒன்றும் புரியல. இங்கே பாருங்க எவ்வளோ கார் நிற்கிது பாருங்க. நமக்கே செம்ம டென்ஷன் ஆகுது. ஏன் தான் இந்த நைட்ல இன்னைக்கு வர சொன்னீங்க, நம்மளை வர சொன்னாங்க ஒன்றும் புரியல. லேட்டாக வந்துருக்கலாம். சும்மா இந்த ஸ்கூலு விட்ற டைம் பாது, ஸ்கூலு ஆஃபீஸு இந்த மாரி விட்ற டைம் இது எல்லாமே நமக்கே டென்ஷன் ஆகுது. இதில் விட்டுட்டுன்னா எப்போ நான் வீட்டுக்கு போகிறது? அஞ்சு மணி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக அஞ்சு மணி அஞ்சரை ஆகிடும். நல்லா தெரியும் எனக்கு.
கோவம் தான் வருது எனக்கு, என்ன பண்ணுறது? அப்படியே அப்படியே மெது மெது மெதுவாக நவுந்து போகுது. தெரியாமல் இங்கே வந்து மாட்டிட்டேன் நான். இங்கேருந்து ரைட் சைடு திரும்பி இருக்கணும், தெரியாமல் இங்கே வந்து மாட்டிட்டேன் நான். இந்த மாலு நினச்சி ஃபைசலியா மால் நினச்சி ஃபைசலியா மால் உள்ளே வந்து மாட்டிக்கிட்டு ஐயோ கடுப்பாகுது. சரி வாங்க போயிட்டு அந்த ட்ரெஸ் கடைக்கு போயிட்டு எடுத்துகிட்டு வருவோம் ட்ரெஸ்ஸை.
பார்க்கிங்கே கிடைக்காம வண்டியை நோ பார்க்கிங்கில் விட்ருக்கேன். அது வரைக்கும் பாருங்க வண்டி பயமாக இருக்குது. வேறு போலீஸ் வேறு வருவாங்களா என்னன்னு தெரியல. நோ பார்க்கிங்லாம் இருக்குது, வேறு வண்டி வழி இல்லை. ஏன்னா ஃபுல்லாக இருக்குது டிராஃபிக்கு. இந்த மாலு தான்ப்பா அது. இந்த மாலுக்கு வந்து பின்னாடி இருக்குது அந்த வழி. ஆனால் கூகுள் மேப் இருக்க நம்மளை முன்னாடி சுற்றி நம்மளை வர வழிச்சிட்டு. இதுதான் என்னோட டுடே காஸ்டியூம். எப்படி நல்லா இருக்கா என்னன்னு பார்த்து சொல்லுங்கள். இதுதான் என்னோட காஸ்டியூமு. ஓகே, உள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
எங்கே இருக்குன்னே தெரியலப்பா, சும்மா சுற்றி சுற்றிட்டு வந்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. சரியான கடுப்பாகுது. இதுங்களே வந்து ட்ரெஸ் எடுக்காமல் நம்மளை போட்டு சாவடிக்குதுங்க. அந்த ட்ரெஸ் எங்கே இருக்குன்னே தெரியல. வேற மேஜா யூஜா என்னமோ போட்டிருக்கு, எங்கே இருக்குது ஒன்றும் புரியல. போய் பார்த்தா தான் நமக்கு புரியும் போல இருக்குது. டென்ஷன் ஆகுது, எங்கே இருக்குன்னே தெரியல. இதில் வேற பார்த்து போகணும். நேரம் கழிச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாலை கண்டுபிடிச்சி தேடி கண்டுபிடிச்சி வந்திருக்கேன். ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்றாங்க, கோவமாக வருது. அதில் வேறு நோ பார்க்கிங்கில் வேறு வண்டியை போட்டிருக்கேன். போலீஸ் பையனு அடித்தாங்களா என்னன்னு அது வேறு தெரியல. ஃபோன் அடிக்கிறேன் க எடுக்கவே மாட்டேங்குது. அது பாட்டா அசால்ட்டா ரியாத் பார்த்து ரியார்க் ரியாத் பார்க்கில் இருக்கும் அப்படிங்குது. ரியாத் பார்க்கில் இருக்குமா? ரியாத் பார்க்கில் இருக்குன்னு அதை தெரிஞ்சுட்டு போக சொல்ல வேண்டியதானே என்ன? இது எவ்வளோ தூரம் தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸு. அது இல்லாமல் டிராஃபிக்கில் ஒரு ஒன்றரை மணி நேரம் மாட்டிக்கிட்டோம். மொத்தம் எவ்வளோ வருது பாருங்க. ஆ இப்போதான் மணி என்ன ஆகுதுமா? மணி அஞ்சாக போகுது. ரெண்டரை மணிக்கு ரெண்டரை மணிக்கு கிளம்புனேன் நான். மணி வந்து எவ்வளோ அஞ்சாக போகுது. மூன்றரை நாலரை, ஆமாம் ரெண்டரை மணி நேரம் கிட்டத்தட்ட. சரியான ஒரு ட்ரெஸ் வாங்குறது அது தெரிஞ்சுக்கிட்டு எந்த கடையில் எந்த ட்ரெஸ் இருக்குன்னு அந்த அந்த ட்ரெஸ் கடையிலே ஃபோன் நம்பர் இருக்கும், அதை அப்படியே அடித்து கேட்க வேண்டியதானே. ஏந்து நம்மளை சுட்ட விட்டு. அது இல்லாமல் இந்த ஸ்கூல் டைம் வேற இன்னைக்கு செம்ம ரஷ்ஷாக இருக்குது டிராஃபிக். என்ன பண்ணுறது, இதான் வேலை, நம்ம வேலை. அடுத்து இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சேலட்ரி மாலு. சேலட்ரி மாலா? ஆமாம், சேலட்ரி மாலுக்கு வந்திருக்கோம். இப்போ ஓ நம்ம வந்து ஒரு வழியாக ஆக்க மாட்டாங்க போல இருக்கு. இருங்க, அந்த பேக் கேமராலாம் வச்சு காமிக்கிறேன் இருங்க. சேலட்ரி மாலு மாலு தான் வந்திருக்கோம் நம்ம இப்போ. இது புது மால் இப்போ திறந்துருக்காங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அழகாக இருக்குல்ல? இந்த மாலுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நான் அந்த மாஜி அந்த அது நான் எப்படி இப்போ தேடி கண்டுபிடிக்கிறேன் என்னன்னு தெரியல. அழகாக இருக்குது. இந்த பாருங்க, நல்ல டிசைன் மேலே தான் இருக்குன்னு நினைக்கிறேன் அநேகமாக. ஆனால் இங்கே வந்து பொறுத்த வரைக்கும் அந்த கஸ்டமர் கேர்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். மேலே மே மேலே தான் இருக்கும் மாஜி. அதனால் நம்ம கண்டுபிடிச்சிட்டு அப்படியே போவாங்க. மாஜி எங்கே இருக்குது மாஜின்னு தெரியலையே.
ஐயோ எப்பா, இதில் ஏறி போவோம் வாங்க. யாருமே கிடையாது, இருந்தாலும் போதும், நம்ம கேமரா ஆஃப் பண்ணிடுவோம். மேலேருந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த டிசைன்லாம் சூப்பராக இருக்குல்ல, அழகாக இருக்குது. இந்த பாருங்க, இது என்னன்னு தெரியுமா? ஏசி தான் இது ஓடிக்கிட்டே இருக்குது பாருங்க. ஏசி நல்லா டிசைன் போட்டிருக்காங்க. இப்போ நான் தேடி எங்கே போய் கண்டுபிடிக்கிறதுன்னு தான் தெரியல. இந்த டிசைன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. நிறையா இது ஏற்கனவே வந்திருப்பேன், உங்களுக்கு லைவ்ல காத்திருப்பேன். இந்த டிசைனு எப்படி இருக்குது பாருங்க. என்னமோ ஒரு ஒரு ஸ்னேக்ஸ் டிசைனில் இருக்குது, நல்லா இருக்குது. இதோ வந்துட்டுப்பா நம்ம தேடுற கடை மேஜியா? ஆமாம், இதே தான்ப்பா. இதோ இருக்குது, இங்கே தான் வர சொல்லியிருக்காங்க. போய் உள்ளே போயிட்டு கால் பண்ணுவோம் நம்ம மேடத்துக்கு. இதோ இருக்குது. அப்பாடி, ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சாச்சுப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம மேடத்துக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து வந்தாச்சு. பெரிய வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இனிமேட்டுக்கு பத்தலைனா போய் திருப்பி மாற்றிக்க போகிறாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிட்டு. பா செம்ம டயர்டுப்பா. இந்த டிராஃபிக்கில் வண்டி ஓட்டிகிட்டு வரதுக்குள்ளே செம்ம டிராஃபிக்கு. இப்போ தான் ரூமுக்கு வந்தேன், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இனிமேட்டு சாப்பிட்டு அப்படியே படுக்க வேண்டியதான். இப்போ எவ்வளோ அலைச்சல் இன்றைக்கி. அது அந்த டிராஃபிக்கில் போயிட்டு வந்தோம் பாருங்கள், அதுதான் பயங்கரமான அலைச்சல். ஓகே, இதோட நம்ம லைவ் முடிச்சுப்போம். லைவுங்க ஐயோ லைவு போட்டு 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 எப்பா ஏசியில் இருக்கனால அப்படி தும்மல் வர மாதிரி இருக்கு. லைவை போட்டு போட்டு அப்படியே லைவை முடிச்சுக்கலாங்க, வீடியோ முடிச்சுக்கணும்.